Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் டீயோட ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய snacks recipe. குழந்தைங்க ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுக்கிறேன். மைதா மாவு பிடிக்கலன்னா அதுக்கு பதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. எல்லா மாவுகளையும் ஜலிச்சுட்டே எடுத்துக்குங்க. இப்போ மைதா மாவு எடுத்த கப்பாலே கால் கப் அளவுக்கு சோள மாவு எடுத்துருக்கேன். சோள மாவுன்றது கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. அரை டீஸ்பூன் காரத்துக்கு தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கால் டீஸ்பூன் கம்மியாக ஆப்பத்து சோடா சேர்த்துக்குங்க. நான் ஆப்பத்து சோடா சேர்க்காம ஒரு முட்டை மட்டும் உடச்சி சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்து செய்யும்போது ஸ்நாக்ஸ் நல்லா புஷ்ஷுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ முட்டை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து பச்சையாகவே தோலை நீக்கிட்டு நம்ம பீட்ரூட் துருவும் பார்த்தீங்கன்னா அதில் துருவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மாவோடு நல்லா போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாங்க. நீங்கள் கைகளாலையும் போட்டுக்கலாம், இல்லை இது போல் கரண்டியால் எடுத்தும் போடலாங்க. கரண்டியால் எடுத்து போட்டிங்கன்னா எல்லா ஸ்நாக்ஸும் ஒரே ஈவனாக ஒரே மாதிரி இருக்குங்க. இப்போ நான் கரண்டியால் சின்ன சின்ன உருண்டைகளாக நான் போட்டிருக்கேன். இப்போ எல்லா ஸ்நாக்ஸும் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷம் போல் வேகட்டுங்க. நல்லா செவந்து வரும். இப்போ ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா செவந்து இருக்குது. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா மைதா மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்து செய்யுங்க, இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கட்டாயம் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க.
இப்போ ரெண்டு சைடு நல்லா கிறிஸ்பியாக வெந்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதுக்கு எண்ணெய்லாம் அதிகம் குடிக்காதுங்க. இதுக்கு சைடிஷே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுங்க, குழந்தைங்க தொட்டு சாப்பிடுவாங்க. சுட சுட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா செஞ்சு கொடுத்த உடனே காலி ஆகிடுங்க. தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த snacks recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக ஒரு கேரட் கூட துருவிட்டு சேருங்க, இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இதே அளவுகளோட இதே முறையில் இந்த snacks recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.